VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 12-12-2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி வரை பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி உண்டாகும். புத்தியை பயன்படுத்தி பகையை நீங்கள் முறியடிக்கும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வரவேண்டியது வராமல் சற்று கால தாமதம் செய்து 9 மணிக்கு பிறகு வருகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். 9 மணி வரை மிக மிக நன்றாக இருக்கிறது. பின்பு உங்களுக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ள சற்று போராட வேண்டி இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுமையும் நல்ல நாள். உங்களது விருப்பம், உங்களது விருப்பங்கள் இன்று நிறைவேறும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, கையில் கிடைத்தது வேறொன்று. அதில் அத்துணை ஈடுபாடு உங்களுக்கு இல்லை என்றாலும் வேறு வழியின்றி அதை ஏற்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நாள். நீங்கள் முயல வேண்டிய நேரம் காலையிலேயே முயற்சிக்க வேண்டியதுதான்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அவசரப்பட்டு எதையும் இன்று நீங்கள் தொடங்க வேண்டாம். நன்றாக யோசித்து நிதானமாக முடிவெடுத்து மதியத்திற்கு பிறகு தொடங்குங்கள், நன்றாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். காலை 9 மணி வரை நல்ல நாள். அந்த நேரத்தில் உங்கள் பேச்சால் ஒரு சில வெற்றிகளை காண்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். பேசும் பேச்சில் கவனம் வேண்டும். காலை 9 மணி வரை சற்று கஷ்டம் காட்டுவதால் அந்த நேரத்தில் பேசிய பேச்சுகள் உங்களுக்கு எதிராக மாறலாம், திரும்பலாம். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கும் சில நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். அந்த நடவடிக்கைகள் காலையிலேயே தொடங்கப்பட வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். காலை 9 மணி வரை ஆரம்பிக்கும் விஷயங்களில், செய்கின்ற செயல்களில் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கூடுமான வரைக்கும் கவனம் வேண்டும். செலவு செய்யும் விஷயத்தில் முக்கியமாக கவனம் வேண்டும். வீண் விரயம் என்று ஏற்படலாம். அவசரப்பட்டு, ஆசை காரணமாக அவசரப்பட்டு நீங்கள் ஒரு விரயத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள் என்று காட்டுவதால் மதியத்திற்கு பிறகு செலவு செய்ய ஆரம்பியுங்கள். அதுவரை நிறுத்தி வையுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு உண்டு. நீங்கள் விரும்பிய ஒரு நல்ல செய்தி வந்து சேரும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் உண்டு. கொஞ்சமாக செலவு செய்து நிறைய பணத்தை பெற்றுக்கொண்டால் அந்த யோகத்தை அதிர்ஷ்டம் என்று அழைப்பர். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம், லாப குறைவு என்று காட்டுகிறது. முதற்கோணல் முற்றும் கோணல் என்பார்கள். ஆனால் உங்களுக்கு இன்று முதற்கோணல் முற்றிலும் அல்ல, பாதிக்கு மேல் நேராக போகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் எதை செய்தாலும் நல்லபடியாக செய்வீர்கள், நல்ல பெயரை பெறுவீர்கள். இவையெல்லாம் காலை 9 மணி வரை நிச்சயம் நல்லபடியாக நடப்பதாக காட்டுகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். செய்யும் வேலையை சிரத்தையுடன் ஒரே மனதோடு செய்ய வேண்டும். இவையெல்லாம் காலை 9 மணி வரை மிக மிக அவசியம். அப்படி செய்தால் அதற்கு பிறகு வெற்றி நிச்சயம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. விரும்பி நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். தாமதிக்காமல் செல்லுங்கள், தாமதிக்காமல் செல்லுங்கள், நல்லது நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம். நீங்கள் இன்று புறக்கணிக்கப்படலாம். காலை 9 மணி வரை பொறுமையோடு காத்திருந்தால் 9 மணிக்கு பிறகு அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்படுவீர்கள். இது நடக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. அதுவும் நாள் முழுவதும் அடுத்தடுத்து வருவதாக காட்டுகிறது. உச்சபட்ச கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். முதற்பாதி நன்றாக இருக்கிறது, வெற்றி கிடைக்கிறது. அந்த போதையில், வெற்றி போதையில் அடுத்து வரும் உங்களது செயல்கள் சரிவர அமையாமல் போவதற்கும் வாய்ப்பு உண்டு. எனவே மதியத்திற்கு பிறகு செயல்களில் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அணுகுமுறையில் கவனம் வேண்டும். இன்று யாரையும் பகைத்து கொள்ளாமல் காலை 9 மணி வரை நீங்கள் இருந்தால் 9 மணிக்கு பிறகு நன்மையை அறுவடை செய்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஆரம்பம் மிக மிக நன்றாக இருக்கிறது. 9 மணி வரை மிக மிக நன்றாக இருக்கிறது. அதற்கு பிறகு சிற்சில தொந்தரவுகள் ஏற்படலாம். அந்த நேரத்தில் அமைதி காத்திட வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரம்ப நேரம் காலை 9 மணி வரை சோதனை உண்டு. அந்த சோதனை உங்களை சோதிப்பதற்காக இருக்கிறது. தகுதியானவரா இல்லையா என பார்ப்பதற்கு. அதில் வென்றால் மதியத்திற்கு பிறகு பெரும் பலன் கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.